தமிழ் அருவி. கம்பனுக்குக் கட்டுத்தறி கண்ணனுக்குக் கீதைநெறி மன்னனுக்குப் புலவர் வரம் மக்களுக்குக் கேள்வி ஞானம் வெற்றிவாகை சூடிடவே மேடையேறத் தேவையில்லை குற்றால அருவியாகச் சொற்றொடர்கள் பாய்ந்திடவே அணைபோட்டுத் தடுத்தாலும் ஆழ்கடலை அடைந்திடுமே. பானைக்குள் அடக்கி வைக்கப் பாமரனும் பணிந்திட்டான் யானைக்குப் பசியென்றால் காளைக்குப் புரிந்திடுமோ? எண்ணங்கள் பெருக்கெடுத்தால் எல்லைகள் என்ன செய்யும்? வண்ணங்கள் வானவில்லாய் வானத்தை வளைத்திடுமே. கொட்டும் முரசொலிகள் கொந்தளித்து ஓங்கிடுமே சந்தங்கள் பலகோடி சலிக்காது எழுந்திடுமே. கதிரவனே மறைத்தாலும் கார்மேகம் தடுத்தாலும் எழுச்சி பெற்ற எண்ணங்கள் எரிமலையாய் வெடித்திடுமே எதிர்மறையை எரித்திடுமே. தாக்கத்தைத் தகர்த்தெறிந்து தவிடுபொடியாக்கிடுமே தாவி வந்து மேலெழுந்து தரணியெங்கும் பாய்ந்திடுமே. வாழ்க தமிழ் வளம்!